வணக்கம். இன்றைய மனிதம் இனிது நேர்காணலில் நம்ம பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்ட் ஒரு கேட்டகரி அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்ம எல்லாருமே வந்துட்டு ஒரு பேரண்ட்ஸாக இருப்போம். ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக ஒருத்தர் ரொம்ப நாள் ஆச்சு அவங்க கணவர் இருந்து, இருந்தாலுமே வந்து அந்த தனிமையை அவங்க வந்து ரொம்ப பெரிதுபடுத்திக்காம அவங்களுக்கு இருந்த ஒரே ஒரு சன் அவங்களுக்கு, அவரு வந்துட்டு இப்போ ஃபாரின்ல செட்டில் ஆயிருக்காரு. அவங்களுடைய ஒரு சில விஷயங்கள், அவங்க சந்தித்த சவால்கள் அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத அவங்க கிட்ட பேசி நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மிஸ்ஸஸ் ஜானகி.
வணக்கம் கீதா.
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து உங்களை.
ஆமாம், பார்த்ததுல சந்தோஷம்.
ஆமாம், உங்களை பற்றி மக்களுக்கு சொல்லுங்கள். உங்களை பற்றி ஒரு செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் பண்ணுங்க.
வணக்கம். ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்கும். என்னோட பெயர் மணிமேகலை விஜயரங்கன். இவங்கெல்லாம் என்னை ஜானகின்னு கூப்பிடுவாங்க.
எஸ், ஆமாம்,
என்னுடைய வயசையும் சொல்ல விரும்புகிறேன். I am 61 now.
Super. Okay.
எனக்கு என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து ஒரு 20 இயர்ஸ் முன்னாடி திடீர்னு தவறிட்டார். அப்போ என்னுடைய ஒரே பையன் அவன் வந்து காலேஜில் இருந்தான் அப்போது. அதுக்கப்புறம் அவன் படித்து இப்போ வந்து வெளியூரில் இருக்கான். நான் வந்து ஒரு teacher by profession, English teacher. பர்டிகுலராக கிராமர் அண்ட் க்ரியேட்டிவ் ரைட்டிங் எடுப்பேன். முன்ன ஸ்கூலில் ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளாஸஸ்லாம் வீட்டில் எடுக்க ஆரம்பித்தேன். இப்போ என் கணவர் திடீர்னு இறந்த பிறகு எல்லாரும் என்னை ஃபஸ்ட்டு கேட்ட கேள்வி வந்து என்ன தெரியுமா, சோர்ஸ் ஆஃப் இன்கம் எப்படி அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு அந்த சோர்ஸ் ஆஃப் இன்கம் அப்படின்றது பெரிய விஷயமா தெரியலை. அஃப்கோர்ஸ் கிளாஸஸ் எடுக்கிறேன், மற்றபடி ஹெல்ப் பண்ண ஆள் இருந்தாலும் யார்கிட்டையும் போய் நிற்கக்கூடாதுன்ற ஒரு ஃபீலிங் எனக்கு எப்போவுமே இருந்தது உண்டு.
ஒரு நிமிஷம் ஜானகி, இப்போ எனக்கு நீங்கள் சொன்னோன்னே எனக்கு ஒரு கொஸ்டின் வருது. இப்போ உங்கள் கணவர் இறக்கும்போது உங்களுக்கு என்ன வயசு?
அப்போ 43.
43. ஒரே ஒரு பையனோட இருந்தீங்க இல்லையா?
ஆமாம்
அந்த நேரத்தில் அது வந்து ஆல்மோஸ்ட் வந்து ரொம்ப யங்கேஜ் தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
ஆமாம்
எப்படி உங்களால் அங்கேருந்து வெளியில் வர முடிஞ்சுது? நம்ம கணவர் இறந்துட்டாரு, நம்ம தனி, நம்ம இனிமே நமக்கு வந்து ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது, நம்ம பையனை நம்ம வந்து ஒரு பெரிய லெவல் கொண்டு வரணும் அப்படி எப்படி அதுலேருந்து நீங்கள் வந்து ஓவர் கம் பண்ணி வந்தீங்க?
ஆமாம். நல்ல கேள்வி. அதை உண்மையாக சொல்லணுன்னா என்னுடைய படிப்பு தான் எனக்கு ஃபுல் கான்ஃபிடென்ஸ் கொடுத்தது.
ம், சூப்பர். என்ன படிச்சிருக்கீங்க?
நான் வந்து MA MEd.
Very good.
ஆக்சுவலாக எங்கள் அப்பாவை பற்றியும் சொல்லணும், என் மாமனார் பற்றியும் சொல்லணும், என் ஹஸ்பண்ட் பற்றியும் இங்கே சொல்லி ஆகணும் நான் கண்டிப்பாக.
ஆ, சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஆ,
ஏன்னா நான் யூஸ்வலாக எங்கள் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கிற பேரண்ட்ஸ் கூட பசங்களை, பெண்களை வந்து சாதாரண ஸ்கூலில் படிக்க வைப்பாங்க, பையன்களை வந்து நல்ல ஸ்கூலில் படிக்க வைப்பாங்க.
ஆமாம். ம் ம்
ஆனால் எங்கள் அப்பா வந்து மிஸ்டர் முனுசுவாமி, அவர் வந்து ஹெட் போஸ்ட் மாஸ்டராக தான் இருந்தார்.
ம் ம்
என்னை வந்து நல்ல ஸ்கூலில் தான் படிக்க வச்சார்.
ம்
ஆனால் கிராஜுவேஷன் முடிஞ்ச உடனே கல்யாணம், அதான் நான் அலையன்ஸ் வந்தது முடிச்சிட்டாங்க.
ம்.
அப்போ உடனே என்னுடைய மாமனார் என்ன சொன்னார், அவர் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸராக இருந்தார்.
ம்.
நான் நல்லா படிக்கிறேன், எங்கள் அப்பா சொல்லியிருப்பார் போல இருக்கு, உடனே நான் படிக்க வைக்கிறேன் என்ன வேணான்னு சொல்லிட்டு நீ என்ன படிக்கிறியோ படிமான்னு சொன்னார்.
ஓ. ம்.
அவர் இறக்கிறதுக்கு ஒரு வாரம் முன்னாடி கூட எனக்கு எம்எடுக்கு ஃபீஸ் கொடுத்துட்டு போனார். எனக்கு அது இப்போ நான் வருது.
ஓ, சூப்பர் சூப்பர்.
அதே மாதிரி என் ஹஸ்பண்டும் நீ என்ன படிக்கிற, அவர் பிகாம் தான் படிச்சிருந்தார், ஆனால் நீ எல்லாம் வேணா படி அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க.
ம் ம்.
அந்த படிப்பு தான் எனக்கு ஃபுல் கான்ஃபிடென்ஸ் கொடுத்தது.
இப்போ அந்த தனிமை இருக்கு இல்லையா? இப்போ கணவர் என்னதான் உங்களை சுற்றம் சூழ இருந்தீங்கன்னா கூட கணவர் இல்லை, நம்ம தனின்ற ஃபீலே எவ்ரி ஒரு உமனுக்குமே வரும். அந்த டைம்ல இருந்து நீங்கள் ஓவர் கம் பண்ணுறதுக்கு இப்போ படிப்பு அப்படின்னீங்க, இப்போ சோர்ஸ் ஆஃப் இன்கம்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க, எப்படி உங்களை நீங்களே தயார்படுத்திக்கிட்டீங்க?
அது வந்து ஒன்றும் இல்லை, mental strength, physical strength and financial strength மூணுமே எனக்கு என்னுடைய டீச்சிங் தான்.
Good good, super.
இப்போது நான் வந்து டியூஷன்ஸ் எடுத்தேன், அது சொன்னேன் இல்லையா, English grammar and creative writing அப்போவே எடுக்க ஆரம்பித்தேன்.
ம். ஆமாம், நீங்கள் அப்போவே எடுக்க ஆரம்பிச்சிருந்தீங்க before your husband passed away, அதுக்கு முன்னாடியே.
எனக்கு வந்து ஆமாம் ஆமாம், அந்த ஏன்னா ஃபஸ்ட்டு ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், அப்புறம் வந்து கிளாஸஸ் எடுக்க ஆரம்பித்தேன்.
ஓகே. ஓ. ம்
எனக்கு நான் எடுக்கிற பேரண்ட்ஸ் சர்க்கிள் எப்படின்னா, ஒரு ஆட்டோக்கார்லேருந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் வரைக்கும் வருவாங்க.
ம். ஓ
எல்லாருமே என்கிட்ட வருவாங்க, நல்லா படிக்கணும் குழந்தைங்கன்னு. என் ஹஸ்பண்ட் இறந்த உடனே ஒரு டீச்சர்ன்னும் போது ஒரு மரியாதை, அது எவ்வளோ ஒரு பெரிய விஷயன்றது எனக்கு அப்போ ரியலைஸ் பண்ணேன்.
ம்.
அப்படி ஒரு ஹெல்ப் எனக்கு.
ஓ
அதனால தான் இன்னை வரைக்கும் நான் அந்த டியூஷனை விடவே கூடாது. In fact Manimekalai minus tuition is equal to big zero.
ஓ.
நான் அப்பப்போ அதை நினச்சிப்பேன் உண்மையிலேயே.
ஓகே. ஆ.
இப்போ இன்னைக்கு வந்து என் பையன் வந்து வெளியூரில் இருக்கான்.
அதை பற்றி நான் இப்போ கேட்கணும் உங்ககிட்ட.
ஆ
இப்போ ஒரே மகன், உங்களுடைய ஃபுல் மாரல் சப்போர்ட் அவனாக தான் இருந்திருப்பான்.
கண்டிப்பாக.
அப்படி இருந்துமே கூட even though your single parent, எப்படி உங்கள் குழந்தைய வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு கல்யாணம் பண்ணி அவனை படிக்க வச்சு வெளிநாட்டில் செட்டில் ஆக வைக்க உண்டான பரந்த மனப்பான்மை எப்படி உங்களுக்கு வந்தது?
அது என்ன விஷயம்னா, இப்போது நாம் வந்து ட்ராவல் பண்ணிட்டோம், முக்கால்வாசி ட்ராவல் பண்ணிட்டோம், இன்னும் கால்வாசி இருக்குது, அது ஜாலியாக போகும்.
ம் ம்
பசங்க இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அது மாதிரி நேரத்தில் ட்ராவல் பண்ணும்போது அவங்களுக்கு நம்ம தடையாக இருக்கக்கூடாது. இப்போ நல்ல வேலை கிடச்சிருக்குன்னும் போது அவன் இன்ஃபேக்ட் ரொம்ப யோசித்தான்.
ம்
என் மருமக எல்லாருமே யோசித்தாங்க.
ம் ம் ம்
ஆனால் நான் சொன்னேன் முதல்ல போங்க. இன்ஃபேக்ட் அவன் ரொம்ப ரொம்ப யோசித்தான் என் பையன். நான் சொன்னேன் I can handle myself.
ம். Super super, பிரில்லியன்ட்.
அதுக்கப்புறம் சொன்ன பிறகு இப்போ அவங்களுக்கு ஒரே சந்தோஷம், என்னை பற்றி பெருமை வேறு உண்மையிலேயே.
ம். இந்த மாதிரி இருங்க மக்களே. இது வந்து நான் இதை சொல்லணுன்றதுக்காக தான் நான் வந்து இந்த இன்டர்வியூ எடுத்தேன். அவங்க வந்து தன்னுடைய ஒரே மகன் அவன் தான் எல்லாம், இத்தனைக்கும் அவங்களுக்குள்ள அவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங், அவ்வளோ கெமிஸ்ட்ரி பக்காவாக இருக்கும், வேவ் லென்த் அவ்வளோ கிளியராக இருக்கும் அவங்களுக்கும் அவங்க டாட்டர் இன்லாக்கும். இருந்தாலுமே கூட அவங்க அவங்கள அப்ராடுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. எவ்வளோ ஒரு உண்மையில் hats off you Janaki, seriously.
Thank you.
ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லையா? இப்போ அந்த குழந்தை அங்கே போய் இருக்கும்போது உங்களுக்கு அங்கே இருக்கானேன்ற ஃபீல் ஏதாவது இருக்கா?
உண்மையாக சொல்லணும்னா இங்கே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து டெக்னாலஜி பயங்கர லெவலில் இருக்குது.
ஆமாம்,
இன்ஃபேக்ட் டெய்லி பேசிப்போம் வாட்ஸ்அப்பில் பேசுகிறதால பக்கத்துலேயே, அதான் வீடியோ கால் இருக்கிறதால பக்கத்துலேயே இருக்க மாதிரி இருக்குது.
வீடியோ கால் இருக்கு. அங்கே என்ன இருக்குன்னு தெரியும், இங்கே என்ன இருக்குன்னு தெரியும்.
நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, நானும் பண்ணிகிட்டே இருப்பேன் என்ன விஷயம்னு.
என்ன? ஆமாம். ஆ ம்
அதனால் ரொம்ப நேரம் பேசுகிறது, அதனால் அது அந்த ஒரு உண்மையை சொன்னோன்னா அந்த ஃபீலிங் இல்லை எனக்கு.
ம்
இன்னொரு விஷயம் நான் சொல்லி ஆகணும். இப்போ நமக்குன்னு டைம் நிறைய இருக்குது எனக்கு.
Super super. S S.
ஏன்னா நம்ம நிறைய பேர் இதை ஃபீல் பண்ணுறதுன்னா, ஐயோ யாருமே இல்லையே, நான் தனியாக இருக்கேன்.
ஆமாம். ஆ
ஒரு ஃபங்க்ஷன்லாம் போனால் ஒரு சிலர் கேட்பாங்க, தனியாக இருக்கேன் அப்படின்னு கேட்பாங்க.
சந்தோஷமா இருக்கு.
நான் அது சொல்ல முடியாது, ஆனால் நான் நினச்சிப்பேன்.
ஆ ஆ
என்னுடைய ஒரு ஃப்ரெண்டு சொல்லுவாங்க, அவங்க வந்து அண்டர் கரண்ட்டில் வந்து தனியாக ஜாலியாக இருக்காங்கன்ற மாதிரி கேட்குறாங்க மேம் அப்படிம்பாங்க.
ஆ
அது மாதிரி நான் அதை பாசிட்டிவாக தான் எடுத்துக்கிறேன்.
ம்
எனக்கு டைம் இப்போ நிறைய இருக்குது.
ம்
எனக்குன்னு உள்ள பேஷன் வந்து இப்போ ஃபுல்ஃபில் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 months, I mean 4 months முன்னாடி தான் நான் ஸ்விம்மிங் கற்றுக்கிட்டேன்.
ஓ, சீரியஸ்லி?
ஆமாம், ஸ்விம்மிங் கற்றுக்கிட்டேன்.
ஆ ஓ
இன்ஃபேக்ட் அங்கே எல்லாருக்குமே என்ன சொல்லுவாங்க, your an இன்ஸ்பிரேஷன்வாங்க. எனக்கு அவங்க அப்படி சொன்னதும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், நம்மளும் 4 பேருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும்னு.
அஃப்கோர்ஸ். ஆ ஆ ம்
அதே மாதிரி இங்கே கிளாஸஸ் எடுத்துக்கிட்டே இருப்பேன்.
ம்
ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸஸும் இப்போ திரும்பி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இப்போ வந்து நான் கம்மி பண்ணியிருக்கேன்.
எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க இப்போ உங்ககிட்ட வந்து?
முன்ன நியர்லி 50-40 கிட்டே இருந்தாங்க. இப்போ நான் 25 அது மாதிரி கம்மி பண்ணியிருக்கேன்.
ம்
ஏன்னு கேளுங்க.
Regular you are taking tuitions?
ஆமாம், only for grammar and creative writing இங்கிலீஷ்க்கு.
Okay. இப்போ நான் இன்னொன்றுமே கேள்விப்பட்டேன் உங்களை பற்றி, யூடியூப் சேனல் ஒன்று வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அதுதான் சொல்ல வரேன்.
ஆ
ஏன்னா இப்போ நான் இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணணுன்றதுக்காக கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டேன் பசங்களை.
ம்
யூடியூப் சேனல் வந்து ஸ்ரீ ஐஸ்வர்யம் 2 minutes cooking அப்படின்னு குக்கரி சேனல் ஒன்று.
ம் எஸ், சூப்பர்.
எனக்கு குக்கிங் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
ஆ
அதுக்கப்புறம் easy grammar for good marks அப்படின்னு ஒரு சேனல். அது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னை இந்த மீடியாவில் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டவர் ஒரு ஸ்டூடெண்ட்டோட அப்பா மிஸ்டர் செல்வம்னு.
ம்
அவருக்கு வந்து நிறைய வீடியோஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கேன்.
ம்
அதுக்கப்புறம் நம்மளும் ஒன்று ஸ்டார்ட் பண்ணலாம் இங்கிலீஷ் சேனலே சொல்லிட்டு, English spoken English, English grammar and spoken English by Sri Aishwaryam அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
ம் ம் ஓ, நான் பார்த்துருக்கேன் நானுமே. அதாவது ஈஸியாக வந்து இங்கிலீஷை வந்து நம்ம வந்து கிராமர் வைஸ் நம்ம எப்படி கற்றுக்கலான்றதை போடுறீங்க.
ஆமாம் ஆமாம், கிராமர், எரர் கரெக்ஷன், வொக்காபுலரி.
எனக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது, நானுமே பார்ப்பேன்.
இப்போ வொக்காபுலரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
ஆ ஓகே.
அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் என்கிட்ட பேரண்ட்ஸ் வர ரீசனே வந்து சும்மா டெக்ஸ்ட் புக்கில் இருக்கிறத படிச்சுட்டு மக் பண்ணி சொல்கிறது அது பிடிக்கவே பிடிக்காது எனக்கு. இப்போ வராங்களா 5th 12th சொன்னேன் இல்லையா, அவங்க இன்றைக்கி படிக்கிறது வந்து நாளைக்கு பெரிய பெரிய எக்ஸாம்ஸ் எதனா எழுதும் போதும் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். அதை பேஸ் பண்ணி தான் நான் சொல்லிக் கொடுக்குறேன். அதனால் எனக்கு நல்ல ஒரு கான்டாக்ட்ஸும் இருக்குது.
அதாவது நீங்கள் சொல்கிறது எப்படின்னா, நீங்கள் தனியாக இருக்கிறேன்னு ஃபீல் பண்ணாமல் you are அந்த டைமை வந்து நீங்கள் உங்களுக்கு உண்டான டைமாக நீங்கள் வந்து அதை உருவகப்படுத்திருக்கீங்க. கரெக்டாக?
உண்மையை சொல்லணும்னா எனக்கு டைமே பத்தலை.
சூப்பர். இதுதான் இதுதான் வேணும்.
24/7 பிஸியாக தான் இருக்கேன்.
இப்படி நம்மளை நம்மளே எங்கேஜாக வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து வேற தாட்ஸ் வர போகிறது இல்லை, இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
இப்போ பையனை போய் எத்தனை வாட்டி பார்த்துருக்கீங்க?
நான் ஒரு இயர்லி ஒன்ஸ் once in 2 years.
அவ்வளோதான். ம்.
ஏன்னு கேளுங்க, இங்கே நானும் பிஸியாக இருக்கேன் இல்லையா, அதனால் நானும் அப்போ போயிட்டு 3 மந்த்ஸ்லலாம் கூட வந்துடுவேன்.
ஆ.
என் பையன் கூட சொன்னான், என்னம்மா நீ இது பண்ணுறேன்னு.
ம்.
அதுவும் எக்ஸாம் முடிஞ்ச பிறகு போவேன் பசங்களுக்கு.
ஆ. ஓ!
அதெல்லாம் பிளான் பண்ணிக்கணும் அதெல்லாம்.
ஸோ நீங்கள் வந்து பை பர்த் ஒரு பையன், ஆனால் பட் உங்களுக்கு நிறைய பசங்க இங்கே இருக்காங்க.
ம். ஆமாம், நிறைய பசங்க. ஆமாம், அதையும் சொல்லணும் நான். இங்கே எனக்கு அந்த சர்க்கிள் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் வந்து I really feel I'm blessed.
ம் ம். Super. Ah.
Parents எல்லாம் அப்படி ஒரு சப்போர்ட். எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸே பேரண்ட்ஸுங்க தான்.
ம்.
நான் என்னோடய ஓல்ட் ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்ஸ்லாம் தான் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
Very good, very good.
அவங்களோட தான் ட்ராவல் பண்ணுவேன்.
ம் ம் ம்
ஒரு சினிமாவுக்கு போனாலும் சரி, கோவிலுக்கு போனாலும் சரி, பீச்சுக்கு போனாலும் சரி, அப்பப்போ அப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாருமே.
ம்.
நிறைய பேரண்ட்ஸ் அப்படி இருக்காங்க. இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன், அது தனியாக இருக்கிறேன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க இல்லையா?
சொல்லுங்க. ஆமாம்.
ஒன்றுமே இல்லை, ஏதாவது ஒன்று கற்றுக்கங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா லைஃப்பில் வந்து இனிமேல் என்னத்த இருக்குது கற்றுக்கிட்டு அப்படின்னு நினைக்கக்கூடாது.
Very good, very good. ம்.
கற்றுக்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் போனேன், எடிட்டிங்லாம் நான் கற்றுக்கிட்டேன். நான் இப்போ நான் சேனல் ஆரம்பித்தேன்னு சொன்னேன் இல்லையா?
ஓ, வெரி குட். நானே அதை இன்னும் கொஞ்சம் கற்றுக்கணும் எனக்கு. ஏன்னா ஆமாம்.
கற்றுக்கங்க, ஈஸி தான்.
ஆ. ஓகே
அது கற்றுக் கொடுத்தது என்னுடைய ஓல்டு ஸ்டூடெண்ட்.
ஓகே.
அதாவது சர்க்கிள் சொல்லுவாங்க லைஃப்பை.
எஸ்.
முதல்ல நான் சொல்லிக் கொடுத்தா அவள் இப்போ எனக்கு அவள் சொல்லிக் கொடுக்குறா. விஷுவல் கம்யூனிகேஷன் படித்த பசங்க எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க.
ஆ.
எனக்கு சேனலில் குக்கரி சேனல் ஆரம்பித்து கொடுத்தது கூட ஒரு ஸ்டூடெண்ட் தான், சிந்துஜான்னு சொல்லிட்டு.
ஓ. ம்.
இங்கிலீஷ் சேனல் ஆரம்பித்து கொடுத்தது இன்னொரு ஸ்டூடெண்ட் கீதா.
இப்போது நம்மளை மாதிரி ஒரு 50 ப்ளஸில் இருக்கிறவங்க ஒரு 20, 25 ப்ளஸ் இருக்கிற பசங்களோட நம்ம மிங்கிள் ஆகும்போது நம்மளோட எனர்ஜி கூடுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக, உண்மையிலே எனக்கு அது ஃபீலிங் ரொம்பவே இருக்குது.
சீரியஸா? ஆ. ஆமாம், இல்லை எனக்குமே அந்த இதுதான் உங்களோட தரம்.
ஏன்னா எல்லாரும் கேட்பாங்க, ரொம்ப யங்காக இருக்கிறீங்களே 61 அப்படிலாம் சொல்லுவாங்க. முதல்ல ஒரே வார்த்தை நான் சொல்கிறது, நான் யங் மைண்ட்ஸோடவே பழகிட்டு இருக்கேன், அதனால தான்.
எக்ஸாக்ட்லி, எஸ்.
அது உண்மை அது.
ஆமாம், கரெக்டு தான், கரெக்டு தான்.
ஏன்னா அதே லெவல் ஆஃப் திங்கிங் இருக்கும் நம்மளுக்கு, அந்த
கண்டிப்பாக நம்ம அந்த பசங்களோட பழகும்போது உங்களுக்கு அவங்களோட தாட்ஸ் ஆட்டோமேட்டிக்காக நம்ம இதில் வந்துடும்.
நமக்கு வந்துடும். ஆமாம்.
ரொம்ப சந்தோஷம் ஜானகி உங்ககிட்ட பேசினது. ஏன்னா எனக்கு வந்து உங்களை வந்து ஆக்சுவலாக you are my inspiration seriously.
Oh, thank you so much.
ஏன்னா வந்து பசங்களை வந்து இப்போ என்னுடைய பசங்களும் வந்து அப்ராடில் தான் இருக்காங்க. பட் நாங்கள் வந்து ரெண்டு பேரும் பேராக இருக்கிறதுனால எனக்கு அவ்வளோ பெருசாக தெரியல. பட் நீங்கள் வந்து தனியாக இருந்து இதை பண்ணுறீங்கல்ல, this is very inspiration. இப்போ நிறைய பார்க்குற மக்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே ஃபைனலாக நம்ம என்னோட வீடியோ பார்க்குற ஒரு பேரண்ட்ஸுக்குன்னு சொல்லிட்டு பசங்க ரிலேட்டடாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்கன்னு சொல்லுங்கள், முடிச்சுக்கலாம்.
ஒன்றுமே இல்லைங்க, குழந்தைங்க நம்ம குழந்தைங்க, அவங்க வந்து எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்போம் எல்லா பேரண்ட்ஸும். ஐயோ வயசான காலத்தில் நம்ம கூட இல்லையே அப்படின்னு நினைக்காதீங்க. என்றைக்குன்னா ஒரு நாள் உடம்பு சரியில்லாமல் இருக்கும், அதுக்காக ஃபுல்லாக ஏன் பசங்க இங்கேயே இருந்து அவங்க லைஃப்பும் இது பண்ணணும்னு நினைக்கணும். நம்ம வெளியூர் போய் நல்லா சம்பாதிக்கணும். ஏன்னா இந்த காலத்தில் நல்ல வேலை கிடச்சி செட்டில் ஆகிறது பெரிய விஷயம். இன்னொன்று, நம்ம குழந்தைங்க நல்லா செட்டில் ஆகி நெஞ்சை நிமிர்த்தி நடக்கும்போது நமக்கும் ஒரு சந்தோஷம் தானே. அதை விட சந்தோஷம் என்ன பேரண்ட்ஸ்க்கு சொல்லுங்கள். ஸோ எப்போவுமே அதை வந்து நெகட்டிவாக நினைக்காதீங்க. உங்களுக்குள்ளே கண்டிப்பாக ஒவ்வொரு பேரண்ட்டுக்கும் டேலண்ட் இருக்கும், அதை கொண்டு வாங்க. நீங்கள் இனிமேல் என்ன கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. எல்லாருமே யங் தான். அதனால் இதை தான் நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா என்னுடைய ஃபீலிங்ஸ் இதுதான் ஆஸ் அ பேரண்ட்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஜானகி உங்ககிட்ட பேசினது.
ஓகே, எனக்கும் ரொம்ப சந்தோஷம்.
ஓகேவா? மீண்டும் சந்திப்போம். Yes, thank you.
Okay.